ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டீ கடை ஸ்டைல் சூப்பரான கஜடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வெளியில் நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ள சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு சுகரை பவுடர் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா பிளண்ட் பண்ணி அந்த பேட்டரை ஸ்ட்ரைட்டாக ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா, 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதனோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ரவை எல்லாம் ஊறி போய் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இதை கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு ஒரு பாலாக செஞ்சு போடுங்க. கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவிக்கோங்க. சின்ன சின்ன மீடியம் சைஸ் பாலாக ரெடி பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு கண்டிப்பாக வந்து எண்ணெய் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு பாலாக போட்டு வச்சுருங்க. இதை கிண்டக்கூடாது, ஸ்லோலேயே வச்சு குக் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் ஸ்லோலேயே தான் இருக்கணும். நல்லா அதுவே ரெடி ஆகி சூப்பராக இந்த மாதிரி க்ரன்ச்சியாக வந்துடும். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பை.